வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்னாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஆமீன். பதினொன்றாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அங்கே ஆமீன் இதை வீட்டுல போய் வாசிக்கணும்னு இந்த பதினொன்னாவது அதிகாரத்தை ரொம்ப பக்குவமா நீங்க வீட்டுல போய் வாசிக்கணும். இங்க ரெண்டு தீர்க்கதரிசிகள் தேவ சமூகத்துல நிக்கிற ரெண்டு ஒலிவ மர தண்டுகள்னு சொல்லப்பட்டிருக்குது. அந்த ரெண்டு தீர்க்கதரிசிகள் பூமியில அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலத்துல ஊழியம் செய்வாங்க, சுவிசேஷம் சொல்லுவாங்க. ஆமேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன். சுவிசேஷம் அறிவிக்கிற ஊழியத்தை மாதிரி வல்லமையான ஊழியம் வேற எதுவும் கிடையாது. சுவிசேஷத்தை நல்லா பிரசங்கம் பண்ணணும். இங்க ரெண்டு தீர்க்கதரிசிகள் வந்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாங்க. சுவிசேஷம் பிரசங்கம் பண்ணுகிறதை வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. அந்த சுவிசேஷம் சொல்லுவாங்க. சுவிசேஷம் சொல்லும்போது உலகத்துல உள்ள எல்லாருக்கும் அது வேதனையா இருக்கும், அது கஷ்டமா இருக்கும். பாவத்தை சுட்டி காட்டுவாங்க, அது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். மனம் திரும்ப சொல்லுவாங்க, அவங்களுக்கு அது கஷ்டமா இருக்கும். ஆமீன். கர்த்தரை கூப்பிட சொல்லுவாங்க, அது கஷ்டமா இருக்கும். அதனால உலகத்தில் உள்ள அரசாங்கம், அந்தி கிறிஸ்துவினுடைய சேனைகள், ஆமீன், ஜனங்கள் எல்லாரும் இவங்களுக்கு விரோதமா பயங்கர வழக்கு நடத்துவாங்க, போராடுவாங்க, பல பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனா இவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கும். யாராவது எதிர்த்து வந்தா அவங்களுக்கு விரோதமா அக்கினியை இறக்குவாங்க இவங்க. ஆமா, யாராவது எதிர்த்து வந்தா வானத்தை அடைப்பாங்க மழை பெய்யாதபடிக்கு. யாராவது எதிர்த்து வந்தா வாதைகளால் அவர்களை வாதிக்க அதிகாரம் கர்த்தர் கொடுத்திருப்பார். இப்படி இவங்க ஊழியம் செய்து கொண்டே இருப்பாங்க. ஆனா ஊழியம் எவ்வளவு வல்லமையா செய்தாலும் எல்லா ஊழியக்காரர்களுக்கும் ஒரு காலக்கெடுவை வச்சிருக்கிறார். அவங்க ஊழியம் முடிஞ்சா அவங்க போயிட்டே இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க ஊழிய காலம் முடிஞ்சுச்சுன்னா கர்த்தர் கூப்பிடுவார், போயிடணும். இவர்களுடைய ஊழியம் செய்கிற காலம் முடிந்த உடனே அந்திக்கிறிஸ்துவின் சேனை இவர்களை மேற்கொள்ளும். ஆமென். இவங்களோட யுத்தம் பண்ணும் பெரிய ராணுவம் வந்து யுத்தம் பண்ணி இந்த ரெண்டு தீர்க்கதரிசிகளையும் கொன்னு தெரு வீதியில போட்டிருக்கும். உலக எங்கும் இருக்கிறவர்கள் இதை பார்த்து கொண்டே இருப்பார்கள். எப்படி பார்ப்பாங்க? ஆமா, இன்னைக்கு இங்க நடக்கிற கூட்டத்தை அமெரிக்காவில இருந்து கூட வாட்ச் பண்றாங்க. கூட்டம் இதே நேரத்தில் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க சிலர். ஆமென். இப்படி பார்க்க முடியும்னா இனி வரக்கூடிய காலத்துல அந்த சம்பவத்தை ஆமென் உலகம் முழுவதிலும் இருக்கிறவர்கள் கவனிப்பார்கள். ஆமென். அவங்க ஆமென் கொல்லப்பட்டு தெருவீதியில் கிடப்பார்கள். அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலத்துல கட்டளை விதிக்கப்படும், இவங்களை யாரும் அடக்கம் பண்ணக்கூடாது. ஏன்னா அவ்வளவு கொடூரமானவங்க இவங்க. மனம் திரும்ப சொன்னாங்க, பாவத்தை சுட்டி காட்டினாங்க, இவங்களை யாரும் அடக்கம் பண்ணக்கூடாது. ஆமென். கிட்டத்தட்ட மூன்றரை நாட்கள் அப்படியே தெருவீதியில கிடப்பாங்க.
அந்த தெருவீதி, ஆமென், அங்கே ஆமென், அந்த நாட்கள்ல இவங்க டெட் பாடியா கிடக்கிற நேரத்துல உலகம் ஃபுல்லா இருக்கிற எல்லாரும் ஆமென் அன்பளிப்புகளை அனுப்புவார்கள், கிஃப்ட் ஷேர் பண்ணுவாங்க, ஆமென், கிரீட்டிங்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. நமக்கு விடிவு காலம் வந்துட்டு அவங்கள ஆமென் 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 ராணுவம் கொன்று விட்டது, அவங்கள அரசாங்கம் மேற்கொண்டு விட்டது, அவங்கள ஆமென் மனித உரிமை வீரல் ஆமென் நம்மளை கஷ்டப்படுத்தினவங்க செத்துட்டாங்கன்னு உலகமே கொண்டாடிக்கிட்டு இருக்கும். மூன்றரை நாட்கள் எல்லா கேமராவும் அதை படம் பிடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த நகரத்தை குறித்து வசனம் சொல்லுது, அது ஆமீன் ஆவிக்குரிய ரீதியாக சோதோம் என்றும் கோமோரா என்றும் அழைக்கப்படும். ஆமீன் அங்கே நமது ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். அப்படின்னு அந்த நகரம் தான் ஆமீன் எருசலேம் நகரம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அந்த எருசலேம் நகர வீதியில அவங்க டெட் பாடியா கிடப்பாங்க. என்ன நடக்கும் தெரியுமா? மூன்றரை நாட்கள் அப்படி டெட் பாடியா இருக்கும் பொழுது பரலோகத்திலிருந்து ஒரு ஜீவாவி அவர்களுக்குள் வந்து பிரவேசிக்கும். ஆமென். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. ஒருவேளை வருகையில வராம யாராவது இருந்தா ஆமென், இந்த செய்தி அப்படியே யூடியூப்ல கிடைக்கும்ல. ஆமா, யாராவது இருந்தா அன்னைக்கு இதெல்லாம் நீங்க கவனிக்கணும். வருகையில வராம இருந்தா இதெல்லாம் நடக்கும். அன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல, லைவ் நியூஸ்ல எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஆமென், இதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அப்போ ஆமென், ஜீவாவி ஜீவனுள்ள தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்து அவர்களுக்குள் பிரவேசித்தது. ஆமென். உலகமே பார்த்து நிக்க மூன்றரை நாளுக்கு பிறகு அவர்கள் எழுந்து காலூன்றி நின்றார்கள். ஆமென். கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமென், ஆமென். கர்த்தர் நியமித்திருக்கிற நியமனம் நியமனம் எல்லாம் அற்புதமானது. அவர்கள் எழும்பி காலூன்றி நிற்கும் பொழுது பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்கிறது, இங்கே ஏறி வாருங்கள் என்று. அவர்கள் மேகங்களில் ஏறி போவார்கள். பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்கும் பயம் உண்டாகும். ஆமென். அன்றைக்கு வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? ஆமென். அந்த நகரத்தில் மூன்றில் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது, பூமி அதிர்ச்சி உண்டானது. ஆமென். அன்றைக்கு கிட்டத்தட்ட ஆமென் மனுஷரில் ஏழாயிரம் பேர் பூமி அதிர்ச்சியினால் மரிப்பார்கள். அன்னைக்கு வர வேண்டிய ஹெட் நியூஸ, தலைப்பு செய்தியை இன்னைக்கு நம்ம ரிலீஸ் பண்றோம். ஆமென். அன்னைக்கு இவங்க உயிரோட எழும்பி ஆமென் பரமேறி போன பிறகு அடுத்த நாள் தலைப்பு செய்தியில வரும், ஆமென் எருசலேமில் நடந்த அந்த ஆமென் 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 பூமி அதிர்ச்சியினால் ஏழாயிரம் பேர் மரித்தார்கள் என்று. ஆமா, இந்த நியூஸ் உலகம் ஃபுல்லா வரும். உங்களுக்கு தெரியுமா, உலகம் ஃபுல்லா பயம் திகில் பிடிக்கும். அநேகர் கதறுவார்கள், ஐயோ இந்த Jesus வை நாங்கள் தவற விட்டோமே, நாங்கள் மனம் திரும்பாமல் போனோமே, நாங்கள் இன்னும் மனம் திரும்பலையே, சுவிசேஷத்துக்கு செவி கொடுக்கலையே, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கலையே. மனம் கசந்து அலறுவாங்க. ஆனா ஒரு ரகசியம் தெரியுமா? அதுக்கு பிறகு வாய்ப்பு இல்லை, ரத்த சாட்சியா மரிக்க வாய்ப்பு இல்லை, பரலோகத்துக்கு போக வாய்ப்பு இல்லை, வருகைக்கு வாய்ப்பு இல்லை. ஆமென். முதலாம் உயிர்த்தெழுதலில் நான்காவது வரிசையில் இது சம்பவிக்கும். அதுக்கு பிறகு நடப்பதெல்லாம் பயங்கரமான சம்பவங்கள். ஆமென். யுத்தங்கள் நடக்கிறது. அதை குறித்து நான் பேச விரும்பல. கடைசியாய் ஆயிரம் வருட அரசாட்சி முடிஞ்சு ஆமென் மீண்டும் ஆமென் ஒரு யுத்தம் நடக்கும். ஆமென். மொத்தத்துல பூமியை அழிக்க வேண்டிய நாட்கள் வந்துவிட்டது. ஆமென். ஆயிரம் வருட அரசாட்சிக்கு பிறகு ஆமென் இப்போ முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறாத எல்லாரும் துன்மார்க்கர்கள், பயப்படுகிறவர்கள், வேசிக்கள்ளர்கள், விபச்சாரக்காரர்கள், களவு செய்பவர்கள், பொய்யர் அனைவரும் எல்லாரும் உயிரோட எழும்புவாங்க. ஆமென். உயிர் ஆயிரம் வருட அரசாட்சிக்கு பிறகு உயிரோட எழும்புவாங்க. அந்த உயிர்த்தெழுதல் இரண்டாம் உயிர்த்தெழுதல். முதலாம் உயிர்த்தெழுதலில் முதற் பலன் இயேசு கிறிஸ்து. இரண்டாவது வரிசையில நாம் நிற்கிறோம். மூன்றாவது வரிசையில ஆமென் யூதர்களில் லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர், ஆமென் புறஜாதிகளிலும் ஆமென் லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர் நான்காவது வரிசையில நிற்கிறது. ரெண்டு தீர்க்கதரிசிகள். இதோட முதலாம் உயிர்த்தெழுதல் முடிஞ்சிச்சு. பரிசுத்தவானின் உயிர்த்தெழுதல் முடிஞ்சிச்சு. பாக்கியவானின் உயிர்த்தெழுதல் முடிஞ்சிச்சு. நித்திய ஜீவனை பெறுகிறவர்களின் உயிர்த்தெழுதல் முடிஞ்சிச்சு. இரண்டாம் உயிர்த்தெழுதல்ல பங்கு பெறுகிறவர்கள் எல்லாரும் வெள்ளை சிங்காசனத்துக்கு முன்னால வருவாங்க. வெள்ளை சிங்காசனத்துக்கு முன்னால வருகிற பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் நீங்கள் வாசிக்கிற பொழுது ஆமென் ஸ்தோத்திரம் பதினொன்னாவது வசனத்திலிருந்தே வாசிங்க. ஆமென். வெளிப்படுத்தின விசேஷம் இருபது பதினொன்றிலிருந்து வாசிக்கிற பொழுது, பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன்.
நான் பெரிய வெள்ளை
அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போய், நீ பார்க்கிற இந்த பூமி, நீ பார்க்கிற இந்த வானம் ஒரு நாள் எல்லாம் அகன்று போகும். போயின, அவை அவைகளுக்கு இடம் காணவில்லை. பாருங்க, இப்போ ரெண்டாம் உயிர்த்தெழுதல்ல பங்கு பெற்றவங்க மரித்தோர்களாகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது. பரலோகத்துல நிறைய புத்தகங்கள் இருக்கு. ஜீவ புஸ்தகம் இருக்கு, ஞாபக புஸ்தகம் இருக்கிறது, இப்படி நிறைய புத்தகம் இருக்கிறது. புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. அந்த நேரத்தில் குறிப்பா ஒரு புக்கு திறக்கப்பட்டுச்சு. ஜீவ புஸ்தகம் என்னும் ஆமேன் புத்தகமும் வேறொரு புத்தகமும் திறக்கப்பட்டது.
அப்பொழுது அந்த புஸ்தகங்களில், நல்லா கவனிக்கணும், அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவனாக பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள். இது பயங்கரமான ஒரு விஷயம். நியாய தீர்ப்படைந்தார்கள். இரண்டாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுகிற எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு வருகிறது. ஆமென். ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படாத அனை பெயர் எழுதப்படாத அனைவருக்கும் பெரிய நியாய தீர்ப்பு வருகிறது. அது எப்படியா? பதிமூணாவது வசனத்திலிருந்து வாசிங்க சிஸ்டர். சமுத்திரம் தன்னில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தது, மரணமும் பாதாளமும் தங்களில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. எங்க எங்க யார் யார் மரிச்சாங்களோ, ஒருவேளை புவி ஈர்ப்பு விசைக்கு மேல இருந்தா அவங்களையும் வானம் ஒப்புவிக்கும். சமுத்திரத்துல செத்து போய் அவர்கள் சரீரம் கிடைக்காம போயிருந்தா சமுத்திரம் அவங்களை ஒப்புவிக்கும். எங்க எங்க மரிச்சிருந்தாலும் எல்லாம் மரித்தோரை ஒப்புவிக்கும். ஆமென். யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்படைந்தார்கள். அப்பொழுது நல்லா கவனிங்க, மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். இரண்டாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுகிறவர்களுக்கு எல்லாருக்கும் இருக்கிறது இரண்டாம் மரணம். அது என்ன இரண்டாம் மரணம்? அடுத்த வசனம் வாசிங்க. ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். ஆமென். என்ன இரண்டாம் மரணம்? அந்த இரண்டாம் மரணம் தான் அக்கினி கடலில் தள்ளப்படுவது. அதைத்தான் நரகாக்கினை அப்படின்னு வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். அக்கினி கடலில் தள்ளப்படுவது. யாரெல்லாம் அங்க தள்ளப்படுவாங்க? இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க. பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற அக்கினி கடலிலே பங்கடைவார்கள் என்றார். வேதம் மிக திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறது. பயப்படுகிறவர்கள் அவிசுவாசிகள் தொடங்கி விக்கிரக ஆராதனைக்காரர்கள் வரைக்கும் அனைவருக்கும் ஒரு அர நரகாக்கினை காத்திருக்கிறது. ஆனால் என்னை கேட்கிற என் தெய்வ ஜனமே, உங்களுக்கு இந்த இரவு பரிசுத்தாவியானவர் வார்த்தை சொல்றாரு, நீ அக்கினி கடலுக்காக நியமிக்கப்பட்ட நபர் அல்ல.
நீ நித்திய ஜீவனுக்கென்று நியமிக்கப்பட்ட நபர், முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுவதற்கென்று நியமிக்கப்பட்ட நபர், இரண்டாம் வருகையில் பங்கடைவதற்கென்று நியமிக்கப்பட்ட நபர். உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியக்காரனே, உனக்காக நியமிக்கப்பட்ட சந்தோஷத்திலே நீ வந்து பங்கு பெறு என்று ஒரு நாள் உன் செவியில் கர்த்தருடைய சத்தம் கேட்பதாக. நீ நித்திய ஜீவனுக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறாய். ஜீவ விருட்சத்தை புசிக்க நியமிக்கப்பட்டிருக்கிறாய். ஜீவ தண்ணீரை பருக நியமிக்கப்பட்டிருக்கிறாய். உனக்கென்று கர்த்தர் ஒரு பரலோகத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். புதிய எருசலேமை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். சபை இரண்டாம் மரணமாகிய நரகாக்கினைக்கு உரியதல்ல. சபை பரலோகத்திற்கு நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது.